மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் தலைமை கழக நிர்வாகிகள் அணி செயலாளர்கள் அணி நிர்வாகிகள் கூட்டம் ஒவ்வொரு இது ஒவ்வொரு இடங்களில் வைப்போம் போன ஆண்டு கூட திருச்சியில் வச்சிருந்தோம் இந்த ஆண்டு தேனியில் இருக்கட்டும் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தேராவது பற்றிய கூட்டம் தீர்மான அவர்களுக்கு நிர்வாகிகள் குறிப்பா மாவட்ட செயலாளர்கள் அவர்கள் தானே ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் கட்சியை தலைவர் தாங்கி வழி நடத்துவார்கள் அவர்கள் இருபத்தி ஆறு தேர்தல் பதினேழு மாசம் தான் இருக்கு ஒன்றரை ஆண்டு தானே இருக்கு அதனால அதற்கு எப்படி பணியாற்றணும் கிளை அமைப்புகள் எல்லாம் பலப்படுத்துறது பூத் கமிட்டிகளை பலப்படுத்துறது ஒன்றியம் ஒன்றியமாக போய் எல்லா நிர்வாகிகளையும் செயல்பட வைப்பது அதுக்கான ஆலோசனைகள் வளரும் தெரியும் எனக்கு தேனி பிடிச்ச ஊரு இப்போ கூட இங்கே வீடுலாம் கட்டிட்டு வரல வீடு ஒரு வீடு லீஸுக்கு எடுத்துட்டு ஒரு மூணு வருஷமா இங்கே வரணும்னு நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் நம்ம நிர்வாகிகளை வீடு பார்த்துட்டே இருந்தாங்க தவிர சரியான வீடுகள் அமையல இப்போ நான் உங்க உங்கள் ஊருக்கே குடி வந்துட்டேன் அதாவது மாதம் இரண்டு மூன்று நாட்கள் எங்க வருன் இங்க ஒன்றும் ஒரு ஒரு பத்திரிகையில இருந்தாங்க ஆண்டிப்பட்டில போட்டியிட போகிறேன் உசிலம்பட்டில அப்படிலாம் இந்த முடிவு எடுக்கல தேனியில் வந்து தங்கணுங்கிறது எனக்கு ரொம்ப நாள் ஆசை அது இப்பதான் நிறைவேறினே வந்துட்டாங்க அது ஆயிரம் சொல்லுவாங்க போடி அவர் ஓபிஎஸ் தொகுதி அதுல போய் அவர் அவர் தான் நல்லா சிறப்பான எம்எல்ஏ செயல்படுறாரு அது தொகுதி போய் இறங்குதுன்னு சொல்லிட்டு அப்படி நான் தேனி மாவட்டத்தில் போட்டியிடறதை பத்தியே முடிவு எங்க போட்ட முடிவு எடுக்கல வந்து தங்கணுங்கிற நீண்ட நாள் ஆசை அதுக்காக நான் வந்து இப்ப வந்து தங்க ஆரம்பிச்சேன் அவங்களுடைய விருப்பம் அது வந்து கிட்டத்தட்ட மூணு லட்சம் வாக்கு எனக்கு அழைச்சிருக்காங்க தேர்தல் வெற்றி தோல்வி எல்லாம் தாண்டி இந்த ஊரோட எனக்கு ஒரு பிணைப்பு உண்டு தெரியும் உங்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பதுல வெற்றி ரெண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி நான் வெற்றி பெறலையே இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இங்கதானா இருந்தேன் உங்களுக்கு தெரியுமா அதிமுக விட அதிக வாக்குகள் வாங்கினது என்கிற எண்ணமும் கிடையாது வெற்றி பெறணும் அப்படிங்கிற உறுதியோட போட்டிக்கிட்டோம் எங்களால் வெற்றி பெற முடியவில்லை பணநாயகத்தை ஜனநாயகத்தால் வெல்ல முடியவில்லை என்பதை தெரியுது சரி இதுக்கு தகுந்த மாதிரி வருங்காலங்களில் நமது அணுகுமுறையை மாத்திக்கணுங்கிறது தெரியுது அதாவது ஜூன் நான்குக்கு பிறகு அவர் மாற்றங்கள் வரும் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக அழிக்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எல்லாம் பொய்ங்கிறத அவர் நிரூபிச்சிருக்கார் அம்மாவுடைய கட்சி நல்லா இருக்கணும் அவரு விஜயகரன் பின்னால் எல்லாம் அணிவிப்பாங்க அப்படின்னு சொன்னது வந்து நான் எப்படி அதை புரிஞ்சுக்கிறேன்னா அம்மாவுடைய தொண்டர்கள் விரும்புகின்ற தலைமையை யாருங்கிறத இவர் மூலம் அவர்கள் நிறைவேற்றிக் கொள்ள முடியும் அதுபோல நடுநிலையான மனிதர் டி டி அதை செய்து கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையில் அஇஅதிமுக தொண்டர்கள் இவர் பின்னாடி திரல்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம் அப்படிதான் நான் பார்க்கிறேன் அதாவது பழனி இல்லைன்னா பழனிசாமிங்கிற ஒரு சுயநலவாதி தலைமையே இருக்கிறவரை அதற்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் பழனிச்சாமிங்கிற ஒரு சுயநல மனிதர் ஒரு பதவி வெறியர் என்னென்ன வார்த்தை சொல்லலாம் ஒரு துரோக சிந்தனை உள்ளவர் தான் ஒண்டிதான் இருக்கணும் தயாரிக்கும் கூட நினைக்கிற ஒரு மனிதரால் இந்த இது போன்ற நீங்க எல்லாம் விருப்பப்படுற மாதிரி அம்மாவுடைய தொண்டர்கள்லாம் ஒன்று இணை தடைக்கல்லா இருக்கிறது அவர் மாத்திரம்தான் நான் நம்புறேன் நான் நினைக்கிறேன் நீங்க தான் ஊடகத்தை சேர்ந்தவங்க தான் சொல்லணும் அவங்க சுற்றுப்பாடுகளுக்கு நான் என்ன சொல்றது அவங்களோட இல்லை அவங்க ஆ போறாங்க அது அவர்களது ஆசையாக அவங்க அதை செய்கிறாங்க அம்மாவுடைய தொண்டர்கள் அனைவரும் ஒருங்கிணைவார்கள் ஒன்றிணைவார்கள் திமுகவை வீழ்த்துவோம் என்கிற நம்பிக்கை எனக்கு தொண்டர்கள் யாரா இருந்தாலும் அனைவரும் ஒன்றிணைவோம் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் அவ்வளவுதான் நீங்க தான் அந்த கல்வியை கேட்டு பழனிசாமி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எங்கள் கட்சியோட ஆலோசனை கூட்டம் இதுல இன்னொரு கட்சியோட இணைவீங்களான்னு கேட்கிற கேள்வியே அர்த்தப்பட்டது இன்னொன்னு சொல்லப்போனா நாங்கள் என்ன காரணத்துக்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கினோமோ அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாதமோ அந்த கேள்வியே தவறானதுங்கிறத நான் இதாவது இந்தியா கூட்டணிக்கான பட்ஜெட் தான் இல்லைங்க இந்திய கூட்டணிக்கான பட்ஜெட்டை எப்படி தாக்கல் செய்வாங்க அதாவதுங்க இப்ப நான் கூட்டணியில் இருக்கேங்கிறதுக்காக சொல்றேன் நினைக்காதீங்க இந்த பட்ஜெட்டை ஏழை எளிய மக்கள் விவசாயிகள் இளைஞர்கள் தாய்மார்கள் இவர்கள் முன்னேற்றத்திற்கான ஒரு தொலைநோக்கு பட்ஜெட் வேலைவாய்ப்பை உருவாக்குறதுக்கும் மாணவர்களுக்கு கல்வி கடன் பற்றியும் இன்னும் வேலைவாய்ப்புகள் பற்றியும் விவசாயிகளுக்கு பொருளாதார முன்னேற்றத்திற்காகவும் ஒரு வல்லரசு நாடாக ஒரு சிறந்த நாடாக உருவாகுவதற்கான தொலைநோக்கு திட்டத்தொடர் இந்த திட்டம் இந்த பட்ஜெட் அறிவிக்கப்பட்டிருக்கு என்ன நான் தான் நேற்று நான் சொல்லியிருந்த மாதிரி தமிழ்நாட்டுக்குன்னு சிறப்பு திட்டம் இல்லைங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் நம்மள்ட இருக்க தவிர இன்றைக்கு இந்தியாவில் இருபத்தி ஸ்டேட் இருக்கு எட்டு யூனியன் டெரிட்டரி இருக்குன்னு நினைக்கிறேன் எல்லா ஒட்டுமொத்த இந்தியாவின் வளர்ச்சிக்கான பட்ஜெட் இது இதுல தனிந்த ஒவ்வொருக்கா எனக்கா ஒரு வளர்ச்சி என் தொகுதிக்கா வளர்ச்சி என் தொகுதிக்கு திட்டம் கொடுக்கல அப்படின்னு பாக்குறதை விட இது இந்தியாவின் வளர்ச்சிக்கான பட்ஜெட் குறிப்பா இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு பெண்களுக்கு விவசாயிகளுக்கு ஏழை மக்களுக்கு முன்னேற்றம் வருவதற்கான பட்ஜெட்டாக தான் பார்க்கணும் உங்களுக்கே தெரியும் ஆந்திரா தான் ஒரு ஸ்டேட்டாக பிரிஞ்சு அங்கே நிறைய டெவலப்மெண்ட் ஒரு கூட்டணியில் இருக்காங்க நீங்க கேட்குற கல்யாணம் அகிலேஷ் யாதவ் முன்னாள் நாள் என்ன பேசுறாரு பாஜக கூட்டணி ஆட்சி நிற்காது இதுக்கு ஆயுள் காசம் கம்மின்னு சொல்றாரு இந்த கூட்டணி பலமாக இருக்கிறது ஆண்டுகள் வெற்றிகரமாக நிறைவு செய்வோம் மீண்டும் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறத உணர்த்துற விதமா கூட்டணி கட்சிகள் குறிப்பா அலைன்ஸ் அதுல சப்போர்ட்டா இருக்கிற கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களுக்கும் இவர்கள் கூட்டணியை சேர்ந்தவர்கள் பிரச்சாரத்தை முறியடிக்கிற மாதிரி நீங்களே கேள்வி கேட்கறீங்க பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் நிறைய நிதி ஒதுக்கி இருக்காங்களே என்ன சொன்னீங்க சந்திரபாபு நாயும் நிதிஷ்குமாரும் எந்த நேரத்திலையும் இந்த கூட்டணியிலேருந்து போயிடுவாங்க அப்படின்னு பேசினதெல்லாம் போய் அங்கோட்டி நிறைய கொடுத்துட்டீங்களேங்கிருக்கு இருபத்தெட்டு மாநிலங்களுக்கு வளர்ச்சிக்கான திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு நீங்க சொல்ற மாதிரி இதுல அந்த பல மாநிலங்களுக்கு தேவையான திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு அது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கு தேவையான சிறப்பு திட்டங்களையும் வருங்காலத்தில் நாலு பட்ஜெட் இருக்கு அதில் அறிவிப்பாங்க இப்போ நான் நேத்து கூட அன்னைக்கு மீட்டிங்ல இந்த திமுக மின் கட்டணம் போன்ற விலை உயர்வு ஆர்ப்பாட்டத்தில் கூட நான் தான் பேசுனேன் என் கூட்டணி தமிழ்நாட்டில் முதல் முதலையாக ஒரு கூட்டணி ஆட்சியை அமைப்பட்டேன் என் டிஏ கூட்டணி நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டில் முதல் முறையாக கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்னங்க என்னங்க உறுதியாக அது பணி செய்வோம் அதை பெற்றும் தருவோம்